ஜனவரி மாதம் 28ஆம் தேதி, பொதுக்காலத்தின் 3ஆம் வாரம், செவ்வாய்க்கிழமை. முதல் வாசகம்.
எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 10, இறை வசனங்கள் 1 முதல் 10. சகோதர சகோதரிகளே, வரப்போகும் நலன்களின் உண்மை உருவை திருச்சட்டம் எடுத்துக்காட்டவில்லை. அது அவற்றின் நிழலாக மட்டுமே உள்ளது. எனவேதான் ஆண்டுதோறும் இடைவிடாமல் செலுத்தப்படும் அதே பலிகளால் வழிபட வருபவர்களை நிறைவுள்ளவர்களாக்க அதற்கு வலிமை இல்லை. அவ்வாறு இருந்திருந்தால் பலி செலுத்துவது நின்றிருக்கும் அல்லவா? ஏனெனில் வழிபடுபவர்கள் ஒரே முறையில் தூய்மை அடைந்திருந்தால் பாவத்தை பற்றிய உணர்வே அவர்களிடம் இராதே. மாறாக பாவங்கள் நீங்கவில்லை என்பதை அந்த பலிகள் ஆண்டுதோறும் நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கின்றன. ஆம், காளைகள், வெள்ளாட்டுக்கிடாய்கள் இவற்றின் இரத்தம் பாவங்களை போக்க முடியாது. அதனால்தான் கிறிஸ்து உலகிற்கு வந்தபோது, பலியையும் காணிக்கையையும் நீர் விரும்பவில்லை, ஆனால் ஓர் உடலை எனக்கு அமைத்து தந்தீர். எரிபலிகளும் பாவம் போக்கும் பலிகளும் உமக்கு உகந்தவை அல்ல. எனவே நான் கூறியது, என் கடவுளே, உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகின்றேன், என்னை குறித்து திருநூல் சுருளில் எழுதப்பட்டுள்ளது என்கிறார். திருச்சட்டப்படி செலுத்தப்பட்ட போதிலும் நீர் பலிகளையும் காணிக்கைகளையும் எரிபலிகளையும் பாவம் போக்கும் பலிகளையும் விரும்பவில்லை, இவை உமக்கு உகந்தவை அல்ல என்று அவர் முதலில் கூறுகிறார். பின்னர் உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகின்றேன் என்கிறார். பின்னையதை நிலைக்கச் செய்ய முன்னையதை நீக்கிவிடுகிறார். இந்த திருவுளத்தால் தான் இயேசு கிறிஸ்து ஒரே ஒரு முறை தம் உடலை பலியாக செலுத்தியதன் மூலம் நாம் தூயவராக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். மார்க்கு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 3, இறை திருவசனங்கள் 31 தொடங்கி 35 முடிய. அப்பொழுது அவருடைய தாயும் சகோதரர்களும் வந்து வெளியே நின்று கொண்டு அவரை வரச் சொல்லி ஆள் அனுப்பினார்கள். அவரை சூழ்ந்து மக்கள் கூட்டம் அமர்ந்திருந்தது. அதோ, உம் தாயும் சகோதரர்களும் சகோதரிகளும் வெளியே நின்று கொண்டு உம்மை தேடுகிறார்கள் என்று அவரிடம் சொன்னார்கள்.
அவர் அவர்களை பார்த்து, என் தாயும் என் சகோதரர்களும் யார் என்று கேட்டு, தம்மை சூழ்ந்து அமர்ந்திருப்பவர்களை சுற்றிலும் பார்த்து, ஏதோ என் தாயும் என் சகோதரர்களும் இவர்களே, கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகத்தில் எபிரேய நூலாசிரியர் இரண்டு விதமான பலிகளை பற்றி பேசுகிறார். முதலாவதாக, பழைய ஏற்பாட்டு குருக்கள் நாள்தோறும் எருசலேம் தேவாலயத்தில் செலுத்திய பலி. ஆட்டுக்கிடாய்களையும் காளைகளையும் அவர்கள் பலியாக செலுத்தினார்கள். இன்னொரு பலி இயேசு இறைவனின் திருவுளத்திற்கு பணிந்து தனது உடலையே பலியாக செலுத்தியது. இவ்வாறு இறைமகன் இயேசு தன்னையே பலியாக செலுத்தியதன் மூலமாக அவர் உலகின் பாவங்களை போக்கினார். உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகின்றேன் என்று சொன்னவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னையே பலியாக்கி அந்த திருவுளத்தை நிறைவேற்றினார். இறைவனின் திருவுளம் ஒன்றையே நாம் வாழ்வின் நோக்கமாக கொண்டு வாழ இன்றைய நாளில் அன்புக்குரியவர்களே நாம் அழைக்கப்படுகிறோம். ஆலயத்தில் நாம் திருப்பலியில் ஒவ்வொரு முறையும் பங்கெடுக்கும் போது இறைவனின் திருவுளத்திற்கு அடிபணிந்து தன்னையே பலியாக்கிய இயேசுவோடு இணைந்து நமது விருப்பு வெறுப்புகளையும் பலியாக்க அழைக்கப்படுகின்றோம். இதன் வழியாக இறைவனது திருவுளத்தை நாமும் வாழ்வாக்க முடியும். மனிதர்களை மூன்று வகைகளாக பிரிக்கலாம். தங்களது விருப்பம்தான் முக்கியமானது என்று எண்ணி அதை செயல்படுத்த துணிபவர்கள் முதல் வகை. இவர்களது வாழ்வின் அடிநாத சிந்தனையாக இருப்பது நான் விரும்புவது நடக்கின்ற போது என் வாழ்வு மகிழ்ச்சியான ஒன்றாக மாறும் என்பதாகும். இப்படிப்பட்ட மனிதர்கள் மற்றவர்களை பற்றி அக்கறை கொள்வதில்லை. தாங்கள் விரும்புவதை எப்படியேனும் அடைய துணிகின்றார்கள். ஆனால் இவ்வாறு செயல்பட்ட மனிதர்கள் மகிழ்ச்சியானவர்களாக மாறியிருக்கிறார்கள் என்பதை விட தங்களது வாழ்வையும் பிறரது வாழ்வையும் அழித்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இரண்டாவது வகையான மனிதர்கள் பிறரின் விருப்பங்களை நிறைவேற்றுவதுதான் முக்கியம் என்று வாழ்கின்றவர்கள். இவர்களை உளவியலில் பீப்புள் பிளீசர்ஸ் என்று சொல்வதுண்டு. இவர்களை நாம் சார்பு நிலை மனிதர்கள் அல்லது ஒட்டுண்ணி மனிதர்கள் என்று அழைக்கலாம். கோடிபெண்டன்ட் பர்சனாலிட்டிஸ். தங்களது சொந்த விருப்பங்கள், எண்ணங்கள், உணர்வுகள் ஆகியவற்றிலிருந்து அந்நியப்பட்டு இருக்கும் இவர்கள் பிறரை மகிழ்ச்சிப்படுத்தி அந்த நிழலிலேயே தங்களது வாழ்க்கையை ஓட்ட முயற்சிப்பவர்கள். இவர்கள் யாரை மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்களோ அந்த நபர்கள் இவர்களின் விருப்பங்களுக்கு ஏற்ப செயல்படவில்லை என்றால் உள்ளத்தில் வேதனைப்பட ஆரம்பித்து விடுவார்கள். எனவேதான் இப்படிப்பட்டவர்கள் தங்களுக்குள் பெரும்பாலும் வெறுப்போடும் கசப்புணர்வோடும் வாழுகிறார்கள்.
மூன்றாவது வகையான மனிதர்கள் இறைவன் தங்களிடமிருந்து என்ன எதிர்பார்க்கிறார் என்பதை தேர்ந்து தெளிந்து அதை வாழ்வாக்க முயற்சிப்பவர்கள். தங்களது விருப்பங்களையும் பிறரது விருப்பங்களையும் நிறைவேற்றுவது முக்கியமல்ல, தங்களை படைத்த இறைவனது விருப்பத்தை நிறைவேற்றுவதுதான் முக்கியமானது என்பதை உணர்ந்து அதன் அடிப்படையில் தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முயற்சி எடுப்பவர்கள். இப்படிப்பட்ட இறைவனது திருவுளத்தை தேர்ந்து தெளிந்து அதை வாழ்வாக்க முயற்சிப்பவர் தான் உண்மையான கிறிஸ்தவராக, கிறிஸ்துவை பின்பற்றுபவராக இருக்க முடியும். இறைவனின் திருவுளத்தை நாம் நிறைவேற்றுவதால் நமக்கு விளைகின்ற பலன்கள் குறித்தும் இன்றைய வாசகங்கள் நமக்கு எடுத்துரைக்கின்றன. முதலாவதாக, இறைவனின் திருவுளத்தை நிறைவேற்றுவது நமது வாழ்வில் நிறைவை கொண்டு வர ஆரம்பிக்கிறது. வாழ்வில் இருக்கிற வெறுமையும் நிலையற்ற தன்மையும் அகற்றப்பட்டு நிறைவான வாழ்வை அனுபவிக்க நாம் ஆரம்பிக்கின்றோம். இரண்டாவதாக, நம் பாவங்களை வெற்றி கொள்வதற்கான அருள் நமக்கு தரப்படுகிறது. மூன்றாவதாக, இயேசுவின் உறவை நமக்கு நாம் பெற்றுக்கொள்கின்றோம். எனவேதான் இன்றைய நற்செய்தியில் இயேசு கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார் என்கின்றார். இவ்வாறு இயேசுவுடனான உறவில் வளர்கிற பொழுது நிச்சயமாக அது பிறரோடு உள்ள உறவிலும் வளர்வதற்கு உதவியாக இருக்கும் என்பது சொல்லித் தெரிய வேண்டிய ஒன்று அல்ல. எனவே அன்பிற்குரியவர்களை, நாம் அடிக்கடி கேட்க வேண்டிய கேள்வி, கடவுள் என்னிடமிருந்து என்ன எதிர்பார்க்கிறார் என்ற கேள்வியை. இந்த கேள்வியை அடிக்கடி கேட்டு அதை செயல்படுத்த அழைக்கப்படுகிறோம். நான் என்ன விரும்புகின்றேனோ அதை எப்படியாவது அடைய வேண்டும். இது ஒரு சுயநலவாதியின் எண்ண ஓட்டம். பிறர் விரும்புவதை செய்து எனக்கு தேவையானதை அடைந்து கொள்ள வேண்டும். இது ஒட்டுண்ணி மனிதர்களது எண்ண ஓட்டம். கடவுள் விரும்புவதை நான் எப்படியாவது செய்ய வேண்டும். இது ஒரு உண்மையான கிறிஸ்தவரின் மனநிலை. ஜெபம். இறைவா, உம் விருப்பம் ஒன்றையே எம் விருப்பமாக கொண்டு வாழ வரம் தாரும். ஆமேன்.
உன் திருவுளமே நிறைவேற்றிடவே நான் இதோ வருகின்றேன். என் கரம் பிடித்து உன் அருள் தந்து நேர் வழி காட்டிடுவாய்.
உன் திருவுளமே நிறைவேற்றிடவே நான் இதோ வருகின்றேன். என் கரம் பிடித்து உன் அருள் தந்து நேர்வழி நடத்திடுவாய். என் சொல்லும் செயலும் உன் வார்த்தை வழி ஆகட்டும், ஆகட்டும், என்னில் ஆகட்டும். என் சிந்தை நினைவும் உன் அன்பின் வழி ஆகட்டும், என்னில் ஆகட்டும். நீயாக நான் மாற எல்லாமே நீயாக, என் வாழ்வு உனக்காக விதையாக பலன் தர ஆகட்டும், என்னில் ஆகட்டும். அன்பெந்தன் வாழ்வாகட்டும். உன் திருவுளமே நிறைவேற்றிடவே நான் இதோ வருகின்றேன். என் கரம் பிடித்து உன் அருள் தந்து நேர்வழி நடத்திடுவாய். என் வாழ்வின் பயணம் உன் வார்த்தை வழி ஆகட்டும், ஆகட்டும், என்னில் ஆகட்டும்.
என் நட்பும் உறவும் உன் அன்பின் வழி ஆகட்டும், என்னில் ஆகட்டும். நீயாக நான் மாற எல்லாமே நீயாக, என் வாழ்வு உனக்காக விளக்காகி ஒளி தர ஆகட்டும், என்னில் ஆகட்டும். அன்பெந்தன் வாழ்வாகட்டும். உன் திருவுளமே நிறைவேற்றிடவே நான் இதோ வருகின்றேன். என் கரம் பிடித்து உன் அருள் தந்து நேர்வழி நடத்திடுவாய்.